வலைதளத்தில் உலா வந்து கொண்டிருக்கும் என் அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் உங்கள் மதியொலி. இன்றைய ஒலிச்சித்திரம் முக்கோண உறவுகள், அத்யாயம் ஐந்து. வயது முதிர்வு அலுப்பின் காரணமாக நாற்காலியிலேயே கண்ணயர்ந்தார் குணசீலன். அதிகாலை வசந்தி குணசீலனை எழுப்பினாள். வசந்தனை பார்க்கலாம் என்றார். இருவரும் உள்ளே சென்றனர். வசந்தன் சுயநினைவின்றி படுத்திருந்தான். வசந்தனின் உறவினர்கள் வந்து பார்த்துவிட்டு சென்றனர். உறவினர்கள் ஆறுதல் மட்டும் கூறினர். உதவி செய்ய முன்வரவில்லை. காலையில் தலைமை மருத்துவர் வசந்தனை பரிசோதித்துவிட்டு பக்கவாதத்தை குணப்படுத்த நீண்ட நாட்கள் ஆகலாம், இன்றே இவரை வீட்டுக்கு அழைத்துச் செல்லலாம், மருந்தும் ஓய்வும் காலப்போக்கில் குணப்படுத்தும் என நம்பிக்கையூட்டினார். வசந்தி முகத்திலும் குணசீலன் முகத்திலும் கவலை ரேகைகள் ஓட கனத்த இதயத்தோடு வசந்தனை வீட்டிற்கு அழைத்து வந்தனர். குணசீலன் வசந்திக்கு ஆறுதல் கூறி, கலங்காதே, உங்கள் இருவருக்கும் நான் துணை நிற்பேன் என்று கூறி விடைபெற்றார். தினமும் வசந்தன் இல்லத்திற்கு சென்று தன்னாலான அனைத்து உதவிகளும் செய்து வரலானார். இந்த மூன்று இதயங்களால் ஆன இந்த முக்கோண உறவு என்றென்றும் நிலைத்து நிற்க இறைவனை வேண்டுவோம். உறவுகள் முற்றும். சிந்தனை கவிஞர் புயல்வேந்தனுடன் நான் உங்கள் மதியொலி.